வணக்கம், நான் உங்க Marine mythran. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற சேதுக்கரை அப்படிங்கிற ஒரு பெரிய புண்ணிய ஸ்தலத்தோட முக்கியமான மகிமைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஆதி காலத்துல 3 முனிவர்கள் இந்த திருப்புலானி அப்படிங்கிற இடத்துல இருந்துகிட்டு தான் ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி தவம் இருந்திருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொன்னாக்கா ஸ்ரீமன் நாராயணனை நேரடியாக பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான். இவங்களோட தவத்துல மெச்சு போன ஸ்ரீமன் நாராயணன் நேரடியாக வந்து ஒரு அரச மரமா காட்சி கொடுத்திருக்காருங்க. அந்த அரச மரத்தை பார்த்துட்டு இந்த அரச மரம் எங்களுக்கு பத்தாது, நீங்களே நேரடியாக காட்சி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தவம் இருந்திருக்காங்க. மறுபடியும் தவம் இருந்ததுனால ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாளா இந்த இடத்துல வந்து காட்சி கொடுத்திருக்காருங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, ராவணன் சீதையை கடத்திட்டு போனதுக்கு அப்புறமா ஸ்ரீராமன் வந்து மீட்கிறதுக்காண்டி வந்தார் பாத்தீங்களா. அப்போ பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி கடலரசன்ட்ட அனுமதி கேட்டுட்டு இந்த இடத்துல தான் தங்கி இருந்திருக்காருங்க. தங்கி இருக்கும்போது கடலரசன் இவருக்கு வந்து எந்தவித ரெஸ்பாண்டும் பண்ணல அப்படிங்கிறதுனால கோவப்பட்டு கடலரசன் மேல வந்து இவர் அம்பு தொடுக்கிற நேரத்துல கடலரசனை இறங்கி வந்து இவர்கிட்ட வந்து சரண்டர் ஆகி அந்த இடத்துல வந்து வழிவிட்டது மாதிரி ஒரு வரலாறு ஒன்று இருக்குதுங்க. அந்த நேரத்துல தான் ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாள் ராமருக்கு வந்து ராமபாணத்தை வந்து கொடுத்திருக்காரு. அந்த ராமபாணத்தை வச்சு தான் ராவணனை அழிச்சு சீதையை வந்து மீட்டு கொண்டு வந்திருக்காருங்க ராமர். அதுக்கு அடுத்ததா தசரதர் இருக்கார் பாத்தீங்களா. தசரதர் வந்து தனக்கு பிள்ளை பேர் இல்லாத காரணத்தினால புத்திர காமஸ்ரீ யாகம் அப்படிங்கறத வந்து இந்த திருப்புலானி கோயில தான் வச்சு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து புத்திர பாக்கியமே வந்து உண்டாயிருக்கு. முன்ஜென்ம வினை தீர்றதுக்கு சேது தீர்த்தமாடல், அப்புறம் கிரகதோஷம் கல்யாண தடை நீங்கிறதுக்கு ஸ்ரீ கல்யாண ஜெகநாதர், குழந்தை வரம் கொடுக்கறதுக்கு ஸ்ரீகிருஷ்ணர், நாகதோஷம் போக்குறதுக்கு நாகப்பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிறப்புகள் வந்து இந்த சேதுக்கரை கோயில்ல இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியா ஸ்ரீமன் நாராயணன் இந்த கோயில்ல மட்டும்தான் 3 நிலையிலையுமே காட்சி தர்றாருங்க. எப்படின்னாக்கா, அமர்ந்த நிலையில ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாளும், கிடந்த நிலையில தர்ப்பசயன ராமரும், நின்ற நிலையில பட்டாபிராமரும் இந்த கோயில்ல மட்டும்தான் காட்சி தர்றாங்க. இறந்து போன முன்னோர்களுக்கு நம்ம மக்கள்ல நிறைய பேர் இந்த சேதுக்கரையில வந்து தான் தர்ப்பணம் செய்யறாங்க. இந்த சேது தீர்த்த மாடல் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயங்க. காசி ராமேஸ்வரம் தீர்த்த பயணம் போறாங்க பாத்தீங்களா. அந்த தீர்த்த பயணம் போற எல்லா மக்களுமே வந்து தன்னோட தீர்த்த பயணத்தை முடிக்கிறதுக்கு இந்த சேதுக்கரையில வந்து தான் முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா பெருமைப்படுற மாதிரி இருக்கா? இன்னும் பெருமைப்படுற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்றேன் கேளுங்க. இந்த கடற்கரைக்கு வாரவங்க எல்லாம் முக்காவாசி பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, கொண்டுகிட்டு வர துணிமணிகளையும் தாங்கள் உடுத்திட்டு வர துணிமணிகளையும் இங்கேயே வந்து களைஞ்சு போட்டுட்டு வேற துணிமணிகளை பார்த்துட்டு அவங்க பாட்டில் போயிடுறாங்க. அடுத்ததா பிளாஸ்டிக் பொருட்கள், கழிவு பொருட்கள், இந்த மாதிரி பொருட்களை கொண்டுட்டு வர்றாங்க. கொண்டுட்டு வந்து இங்கனிலேயே போட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. இதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, இதெல்லாம் ஒரு நாள் நடக்கிறது இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் இதே மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. இந்த சம்பவங்கள் நடக்க நடக்க என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இந்த சேதுக்கரை கடற்கரை கோயில் வந்து ஒரு குப்பை மேடை விட அதிகமான குப்பைகள் இருக்கிற இடமா வந்து மாறிக்கிட்டே வருதுங்க. இதனால எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, நேரடியா எங்க மீன் பிடிக்கிற எங்களை மாதிரி மீனவர்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட நாளைக்கு வந்து பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மன்னார் வளைகுடா கடல்ல வந்து அதிகப்படியான ஆமைகளும் பெரிய பெரிய திமிங்கலம், சுறா மீன்கள், டால் மீன்கள், இந்த மாதிரியான பெரிய பெரிய மீன்களும் இந்த மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் இருக்குது. இந்த மீன்கள்லாம் இந்த மாதிரியான பிளாஸ்டிக் கழிவுகளையும் சேலை சட்டை போன்ற துணிமணிகளையும் பார்த்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னாக்கா, தாங்கள் சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் தான் அப்படின்னு சொல்லி இதை வந்து சாப்பிட்டுட்டு இறந்து போயிருதுங்க. இப்போ ஒரு மீன் இறந்து போச்சுனாக்கா நாளைக்கு ஒரு 10 மீன் வந்து அதுல இருந்து பிறக்காம போயிடும். அதனால நாளைக்கு எங்களோட சந்ததிகள் வந்து பாதிக்கப்படும், நாளைக்கு உங்களோட சந்ததிகள் தான் இதுல இருந்து பாதிக்கப்படும். நீங்க வந்து ஒரு மன கஷ்டத்துக்காக வர்றீங்க, ஆரோக்கியமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வரீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்களும் சுத்தமா இருங்க, நீங்க இருக்கிற இடத்தையும் சுத்தமா வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க வந்து ஆரோக்கியமா இருக்க முடியும். ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து நிம்மதியா இருக்க முடியும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கங்க.